வணக்கம் நண்பர்களே, ரோட்டுக்கடை டிஃபனுக்கேற்ற தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன், மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் இரண்டு, மீடியம் சைஸில் தக்காளி பழங்கள் நான்கு, மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் ஆறு, மீடியம் சைஸில் வரமிளகாய் ஐந்து, இட்லி மாவு கால் கப் அல்லது அரை டம்ளர். இதில் இட்லி மாவு அரைச்சி உடனே பயன்படுத்தக்கூடாது. ஒரு நாளாவது இட்லி மாவு புளிச்சிருக்கணும், அந்த மாவு தான் பயன்படுத்திக்கணும். பெருங்காயம் கால் டீஸ்பூன், கல்லுப்பு தேவையான அளவிற்கு, தண்ணீர் தேவையான அளவிற்கு. சட்னியை தாளிப்பதற்கு தேவையான பொருள்கள்: கடலை எண்ணெய் மூன்று டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னியை எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பெரிய வெங்காயத்தை எடுத்து உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு அதை நாலு துண்டாக அரிஞ்சு வச்சுக்கணும். தக்காளி பழங்களையும் அதே மாதிரி நல்லா கழுவிட்டு அதை ரெண்டு துண்டாக அரிஞ்சு தக்காளி பழங்கள் நல்லா இருக்கா, ஏதாவது புழுவெலாம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதையும் தயாராக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் சீரகம், வரமிளகாய், பூண்டு பற்கள், பெரிய வெங்காயம் இதை நாளை மட்டும் போட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நுணுக்கிக்கணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜார் மூடியை திறந்துட்டு எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழங்களையும் போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் அதுக்கு முன்னாடி பதம் வரைக்கும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு எவர் சில்வர் அல்லது ஒரு காப்பர் வாணலி வச்சு அந்த வாணலி காஞ்ச உடனே எடுத்து வச்சுருக்கிற கடலெண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போடணும். அது ரெண்டும் செவந்து வந்த உடனே கருவேப்பிலையை போட்டு பொரிய விடணும். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தை போட்டு பெருங்காயத்தை தீய விடாமல் உடனே மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கிற அந்த தக்காளி விழுதை எடுத்து ஊற்றிக்கணும். தக்காளி விழுதை ஊற்றுனதுக்கப்புறம் மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அந்த தண்ணியும் அந்த தக்காளி சட்னியிலே ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த தக்காளி சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு கொதிக்க விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவை போட்டு அந்த இட்லி மாவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூனால் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இட்லி மாவை அப்படியே அடுப்பில் இருக்கிற அந்த தக்காளி சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்திட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விடணும். பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி சட்னி கொஞ்சம் தண்ணி ஆட்டம் தான் இருக்கணும். ஏன்னா ஆற ஆற மறுபடியும் அது கெட்டியாக போயிடும். அதனால் தக்காளி சட்னி அடுப்புலேருந்து இறக்குறப்ப ஓரளவுக்கு தண்ணி ஆட்டம் தான் இருக்கணும். ஒரு வேளை கெட்டியாக போயிருக்குது அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே இறக்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து அந்த தக்காளி சட்னியை இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரம், ரவா தோசை இது எல்லாத்துக்கும் பரிமாறலாம். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த ரோட்டுக்கடை தக்காளி சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நாம் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோக்கள் எப்பப்போ வருதுன்னு சுலபமாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.